என்னதான் மாசா ஸ்ப்ரைட் சவனப்பு மிரண்டான்னு வந்தாலும் இந்த பன்னீர் சோடா கீடாகுமா? எம்மா, இதை குடிச்சதுக்கு அப்புறம் தண்ணி தாகமே அடங்கி போச்சு போ. என்னடி நெட்டு, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ என்ன உம்முடுத்து முகத்தை. அட அட, என்னடி கோச்சுக்கிட்டியா? கோவமா? ஏய், என்ன கூலிங் கிளாஸா கோவப்படுத? சின்ன பிள்ளை மாதிரி. ஐயையே, ஏமாந்து ஏமாந்து போயிடாதீ. அந்த சூரி வாங்க போயிருக்காருல, வாங்கிட்டு வந்துறாரு, வாங்கிட்டு வந்துறாரு. அட, ரொம்ப பாட்டில கையில வச்சுட்டு சூப்பர் கீப்பர் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாட்டில இல்ல கீழே போட்டாதம்மா, அப்புறம் அதுக்கு 2 ரூபா சேர்த்து கேப்பா கிடக்கறவங்க. அவளுக்கு என்ன சும்மா காரணமே இல்லாம எல்லாத்துக்குமே முளப்பு தட்டும். என்னதான் முளைச்சிக்கிட்டு இருக்கா அப்படி? ஏ, நீ வாடி, நீ வா, வருவாவ.
பாத்தியாடா பாத்தியா, காலம் கெட்டு கிடக்குது. கலிகாலம் கலிகாலம். கோயிலுக்கு வரும்போது சேலையை கட்டுவாங்க, தாவணியை போடுவாங்கன்னு பாத்திருக்கேன். பாத்தியா, பேண்ட கட்டு, பேண்ட் தாண்டாது, பேண்டை போட்டு வந்து நிக்கிறா. சை.
ஆமாடா, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதுவும் பேண்ட் சட்டையை போட்டோமா ஓரமா ஒளிஞ்சு நின்னமா இல்லாம நடு சபையில வந்து செவனேன்னு வந்து நிக்கிறா.
அது இந்த பெருசா கையில பெரிய சோப்பு டப்பா மாதிரி கையில போன வச்சுக்கிட்டு தெய்யி தெய்யி தெய்யின்னு தேய்க்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தா பெட்டி பெட்டியா சாமான் வந்து இறக்கிறாங்க. கேட்டா நெட்டில் ஆர்டர் போட்டேன் ஆர்டர் போட்டேன்ட்டாளுங்க. இப்படியே காசு ஃபுல்லா வீணடிக்கிறது, பேண்ட் சட்டையை வாங்கி போட்டுக்கிறது. அப்புறம் எப்படி ஊர் விளங்க விளங்கவே விளங்காது போ. டேய், நம்ம வெடல பையனா இருக்கும் போதெல்லாம் அந்த இதுக்கு தெரு அம்சவேணி அவன் சேலையை கட்டிட்டு வந்தானா, ஐயோ என்ன அம்சமா இருப்பானா, பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும்ல. ஆமா ஆமா, சரிதான் சரிதான். அப்புறம் என்ன பேசிக்கிட்டு இருந்தோம்? ஆமா, நாட்டு நிறம் சரியில்லை.
ஆமா ஆமா ஆமா, ரெண்டு சொட்டையிலும் என்ன இப்ப பொருளாதாரத்தை தூக்கி தலை நிறுத்த போறிய? தலையிலேயே அடுத்த குடும்பத்தை பத்தி பேசி பேசி பேசியே தலையில உள்ள முடிவுலாம் கொட்டி போச்சு. ஒண்ணு சொட்டையா இருக்கு, ஒண்ணு வழுக்கையா கிடக்கு. இதுல வேற ஏன் உங்களுக்கு இன்னும் வேண்டாத வேற? இப்படியே வந்து டீ கடைக்கு முன்னாடி உட்காந்துக்கிறது. யாரா எந்த பொம்பளை புள்ள வரும், எந்த குடும்ப கதையை பேசலாம், இப்படி வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. திருந்த மாட்டிய நீங்களா, திருந்தவே மாட்டிய. ஊருக்கு 4 பேர் இப்படிதான் சுத்திட்டு திரியிறாங்க. இப்பதான் உங்க ஆளுங்கட்சி அவங்க எதிர்கட்சி இப்பதான் கூட்டணி அமைச்சு இப்பதான் முடிவு எடுக்க போறாங்க. முடிவு ஆளுகளை மண்டையில் முகர கட்டையில பாரு, அடிச்சு நீ புரடி அடியா ஓடி போய் ஓடி ரெண்டு பேரும்.
ஏமா இந்த மரியாதையை பத்தி மரியாதை, வயசுக்கு மரியாதை கொடுக்கறது இல்லையா?
பாரு, நாங்க மட்டும் உங்க வயசுக்கு மரியாதை கொடுக்குறோம். நம்ம வந்து நல்லா அப்படி ஓட்டு தண்ணியில உட்காந்துக்கிட்டு வர்றவங்களையும் போறவங்களையும் கொத்தம் குறை கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறது. வீட்டுல பொண்டாட்டி சோறாக்க லேட் ஆயிடுச்சுன்னா உடனே இங்க வந்துடுறது, யாரா என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கலாம்னு. இவங்கெல்லாம் எனக்கு எங்கிட்டு கிடந்தே வருவாங்களோ தெரியல போங்க. சும்மா டவுசர் போட்டுருக்க, சட்டை போட்டுருக்கேன், பேண்ட் போட்டிருக்கேன்னு ஐயோ, இது அந்த வெத்து வேட்டு பேச்சா தாங்க முடியல போங்க. இப்படி காலையில தூங்கி எந்திரிக்கிறது, எந்திரிச்சுட்டு ஊருக்கு ஒரு பொதுவான இடத்த புடிச்சு போறது, புடிச்சுப்புட்டு அங்கேயே 10-11 மணி வரைக்கும் டேரா போட்டு அந்த இடத்த தேய்க்காம விடுறதில்லை. வர்றவங்க கதை, போறவங்க கதை, ஊர் கதை, உலக கதை, குத்தம் குறை அத்தனை பேசுறதுக்கு அந்த இடம். இப்படி ஊருக்கு 4 பேர் திரியிறாங்கயா. இது மாதிரி உங்க ஊர்லயும் ஒரு 4 பேர் திரியிறாங்களா? திரிவாங்க, திரியணுமே.
என்ன நெட்டு, பஞ்சாயத்து முடிஞ்சா? அங்க ஏதோ பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருந்துச்சே. எங்க போனாலும் ஒரு பஞ்சாயத்து உனக்கும் தேடி வந்துருதுடி.
அதெல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு தொலைஞ்சிருச்சு. ஆமா, எங்க உங்க புருஷரு? இன்னும் ஜூஸ் வாங்க போனவர் வரலையாக்க? இன்னும் ஜூஸ் தயாரிக்க கம்பெனிலே போய் வாங்கிட்டு வராரு. ஜூஸ் தயார் வரைக்கும் வெயிட் பண்ணி வாங்குறாரோ? இந்த இருக்க கடையில வாங்கிட்டு வரதுக்கு இப்படி நேரம் அடி. சை, இப்படிப்பட்ட ஆளுகளோட சுத்தி இருக்கிறது இதெல்லாம் கத்தி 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 தொண்டை தண்ணி வத்தி போயிருதியா.
அடி, அடி, அடியலே. ஐ, பாரு, தப்பு அடிச்சுட்டாங்கடி. வாங்கடி, வாங்கடி, சாமியை கும்பிட்டு போடுவா. ஜூஸ் கீஸ் எல்லாம் நீங்க அப்புறம் குடிச்சுக்கிறங்க. அடி, வாங்கடி. ஆத்தா, தாயே, நான் உன்கிட்ட என்ன கேட்க போறேன்னு சொல்லு. வாழ்க்கை கண்ணா பின்னான்னு கண்ட மேனிக்கு தெரிச்சு போயிட்டு இருக்குது. சைடுல போனா இங்கிட்டு இழுக்குது, அந்த பக்கம் போனா இங்கிட்டு பிடிச்சு இழுக்குது. சரி, இந்த பக்கம் வேணாம், அந்த பக்கம் வேணாம்னு நேரா போனா கீழே பிடிச்சு சறுக்கி விடுது. இப்படி இருந்தா என்ன பண்றது? அத எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். எனக்கு ஒரு நல்ல வழியை காமிக்கப்படாதா? நீ தான் தாயே எனக்கு ஒரு நல்ல வழியை காமிச்சு உன் கண்ணை திறந்து பத்தி என் வாழ்க்கையை நல்லபடியா ஆக்கி விடணும். வனரோசா, என்னடி இது? யக்கா, யக்கா, அதுதாக்கா நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். என்ன நடக்குதுங்க? அடி கால கொடுமையே. அடி என்னடி இவ இப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்கா? நல்லாவே அந்த கிளிப்பை முடிய பின்னாடி போட்டுட்டு கிளிப்பு மாட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருப்பா. இப்ப ஏன் அப்படி மூஞ்சி முகர கட்டெல்லாம் முடி அள்ளி போட்டுட்டு உட்கார்ந்துருக்கா? என்னன்னு தெரியலையே. யக்கா, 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 இதுக்கெல்லாம் பதற? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. இதெல்லாம் சுவிட்ச் மேட்டருக்கா. நம்ம பழனி முருகரே ஞானப்பழம் கிடைக்கலன்னு கோவத்துல போய் மலையில உட்கார்ந்திருந்தாரு, உச்சி மலையில. நம்ம நெட்டவள்ளிக்கு அப்புறம் கோவம் வராதா? அவருக்கும் கோவம், மானம், ரோசம் எல்லாம் வரும்ல. நம்ம கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்கலக்கா. அதுக்காண்டி கோவத்துக்கிட்டு போய் உட்கார்ந்துருக்காக்கோ. வா, என்ன ஏதுன்னு போய் பாப்போமா? வா, வா. அப்புறம் இப்ப ஆண்டவருக்கு சாமிக்கே கோவம் வரும்போது இவ எப்படி, இவளுக்கு கோவம் வராதப்பா? அவளை பார்க்க வச்சுட்டு குடிச்சல்ல, அதனால தாக்கோ. வா, போய் பாப்போம் என்னன்னு. நெட்டு, நெட்டு, நெட்டுமா, இதுக்கெல்லாமா கோச்சுக்கிடுவேன்? சின்ன பிள்ளை தானே இல்ல, பாக்குறதுக்கே காயமா, சில்லித்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி, சரி, சொல்லி வர நேரம் ஆச்சுன்னா, நான் போய் ஒரு ரெண்டு போய் வாங்கிட்டு வரேன், வா. உனக்கு ரெண்டு பாட்டில் வாங்கி தரேன்டி, வாடி. என்ன இவளுங்க, எங்க போனாலும் அக்கப்போர் கூட்டிக்கிட்டு இருக்காளுங்க. இந்த வாரம், இந்த வாரம். இனிமே இவங்கள்ட்ட பொறுமையா பேசினாலும் ஒண்ணும் ஆகாது. இந்த வாரம் வந்து ஒரு கை பாக்குறேனா இல்லையான்னு பாரு உன்னைய. என்னமோ சின்ன பிள்ளை மாதிரி கோச்சுக்கிட்டு போய் அங்கிட்டு திரும்பிக்கிட்டு உட்காந்துருக்கா, முதுக காமிச்சுக்கிட்டு. அடியே, அடி, ஏன்டி இப்படி மானத்தை வாங்குறிய? ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஏதாவது சொல்லிக்கிட்டு. உங்க கூட வந்தா கர்மம் வந்தாலும் என் மான மரியாதை கப்பலேறி போயிரும் போலயே. கன்றாவி பொழப்பா இருக்குதே. அடி, அடி, மூஞ்சில இருந்து முடியடு முதல்ல. முதல்ல அள்ளி கட்டுறியா இல்லையாடி? பாரு, போறவங்க வாரவங்கள ஒரு மாதிரி பார்த்துட்டு போறாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கேன், சொல்லி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்குது. காதுல விழுகுதா இல்லையா? எங்க அவ? எங்க?
ஏய், யாரடி தொட்டு பாக்குற? யார வந்து மோதி பாக்குற? நான் யாருன்னு நினைச்ச? ஆத்தா வந்திருக்கேன்டி, ஆத்தா வந்திருக்கேன்.
ஐயையோ, அடி ஆத்தே, ஆத்தா, நல்லா விழுந்து புட்டனே. ஆத்தா வந்திருக்கா. என்ன இது? ஆத்தா இவ மேலலாம் வந்திருக்கு. இவ நான் விளையாடுவாடியோ? அடி, உடனே சொல்றேன், நடிப்பாடி, நடிப்புக்காரி இவ. நல்லா நாக்கு பிடிக்கிற மாதிரி இவளை கேட்டு விடுறி. என்ன ஆத்தா வந்திருக்கா இவ மேல? அப்படியே சாமி கும்பிடுறது ரெண்டா போயிருது. ஆத்தா வந்து இவ மேல இறங்குது. அடி பிராட்டுக்காரி, எந்திரி பிராடு பேசாம. எக்கா, பத்தக்கா, நீ பேசாம பிராட்டுக்காரி அதுன்னு சொல்லாதக்கா. ஒருவேளை ஆத்தாவா இருக்குமோ? எனக்கும் டவுட்டாவே இருக்கு. நம்ம ஆத்தா எப்படி நம்ம நெட்டவள்ளி மேலலாம் இறங்கும்? நெட்டு, அடி நெட்டு, ஓ, இல்ல நெட்டு, அக்கா, ஆத்தா.
என்னடி ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறீங்களடி? நானே
ஆத்தா, நெட்டு ஆத்தா, ஏதோ சொல்ல வந்தியே, அப்புறம் உக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு தொண்டையோட முழுங்கி முடியல. என்ன சொல்ல வந்தீங்க?
நானே உக்கரத்துல வந்திருக்கேன்னு சொல்ல வந்தேன்டி, உக்கரத்துல வந்திருக்கேன். என்ன அவ உன் கூட இருக்காளே அந்த பத்திர காளி, என்னைய காளி ஆக்கிடுவா போலடி. எனக்கு கோவப்படுத்துறா, என்னைய பிராடுன்னு சொல்றா. எனக்கு அவ 150 கூட தண்ணியை ஊத்துறாவே என் உடம்பு குளிர்ச்சி படுத்தினாவே என் மனசு இதாகும், என் மனசு சந்தோஷப்படும். அவளை தண்ணி அள்ளி ஊத்த சொல்லடி போய்.
ஆத்தாவோட பனிஷ்மெண்ட் எல்லாம் பயங்கரமா இருக்குது. நம்மளுக்கு ஏன் தேவையா? சந்தேகப்படக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது. ஆத்தா கிட்டே போய் சரணண்டாயி ஆத்தாக்கு சப்போர்ட் பண்ணி போடுவோம் நம்ம. உங்களை டிஸ்டர்ப் பண்ணது ரொம்ப தப்பு தான். அக்கா டிஸ்டர்ப் பண்ணி போச்சுல, அப்ப வேணும் பத்தாக்காக்கு இன்னும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். கொஞ்சம் பொறுமையா இருந்து யார் என்னன்னு கேட்காம எப்படி உங்க பிராணம் சொல்லும்? அக்கா 150 தண்ணி குடம்லாம் கம்மி. ஆத்தா, ஆத்தா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க கூடாது. அட்ஜஸ்ட் பண்ணி பாவம் குண்டு பொம்பளை, 150 குடம் தண்ணி அள்ளி ஊத்துறதுக்கு சிரமப்படும். கொஞ்சம் குறைச்சிக்கங்களேன். கொஞ்சம் 100 குறைச்சிட்டு 50 குடம் அள்ளி ஊத்த சொல்லவா? பாவம் குறைச்சு போனா போயிட்டு போகுது, விட்டு தள்ளுங்களேன். நெசத்துக்கே ஆத்தா தானோ? வா, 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 வா. நான் வந்து தப்பா சொல்லிவிட்டேன் நடிக்கிறேன்னு. இந்த நெட்டவள்ளி அப்பப்ப விளையாடுவா, அதனால விளையாடுறான்னு சொல்லிவிட்டேனே. ஆத்தா என்ன ஒரே அடியா 150 குடம் தண்ணி வேணும்னு கேட்டு போச்சு. பாத்தியா, நான் வனரச நல்லா விவரக்காரியா இருந்து விவரமா பொழைச்சு பேசிவிட்டாலே. நம்மளுக்கு ஒரு இளவும் தெரியாம மண்டா இருந்து மாட்டிக்கிட்டோமோ. எல்லாரும் ஓடி வாங்கடி, வாங்கடி, வாங்கடியா. ஆத்தா வந்திருக்காடி, ஆத்தா வந்திருக்காடி, வந்து வாங்கடி, என்ன ஏதுன்னு கேப்பா. வாடி, நம்ம ஊருக்குள்ள குத்தம் குறை எது இருக்கான்னு வந்து தெரிஞ்சுக்கிறடி, ஓடியாங்கடியா. நம்ம சும்மா பயந்துட்டு சாமி வந்துச்சோன்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி என்ன இந்த ஊர் ஜனங்க இப்படி இருக்காங்க? முடிய விரிச்சு போட்டுக்கிட்டு பட்டையை அடிச்சுட்டு உட்கார்ந்தா உடனே ஆத்தா வந்துருச்சு, சாமி வந்துருச்சுன்னு ஊரில கூப்பிட்டு திரட்டுதுங்க. இதுவும் நல்லா தான் இருக்குதா? ஆத்தா, அருளாக்கு சொல்லாத்தா, யார் மேலையும் நீ இறங்கி வந்துருவியான்னு காத்துக்கிட்டே தான் கிடந்தேன். அருளாக்கு எனக்கு ஒண்ணு சொல்ல, என் மருமக தொல்லை தாங்க முடியல. அவளை எப்படியாவது ஒளிச்சு கட்டி ஒதுக்கி விட்டுப்புட்டு ஒரு புது பொண்ணு நல்ல பொண்ணா என் மகனுக்கு அமையுமா சொல்லாத்தா. அவ கொடுமை படுத்துறா, என்னை கண்டாலே ஆவான்னு அடிக்கிறா. அதனால அவ சோழி எப்படியாவது முடிஞ்சிருமா ஆத்தா. ஆத்தா, ஆத்தா, என் குறைய கேளாத்தா. என் மருமகக்காரி இருக்காளே, மருமகக்காரி என்னை வாடி போடி அவளே இவளேன்னு தெருவுல நின்னு கேக்குறா ஆத்தா, தெருவுல நின்னு கேட்டுப்புட்டா.
நீ அவளை போக்கணும்னு நினைக்கிற, அவ உன்னைய போக்கணும்னு நினைக்கிறா. எல்லா மருமகாரியும் மாமியாவும் அவ இவன் தான் சொல்லுவாளுங்க. ஓ மருமகாரி கொஞ்சம் தைரியமானவ போல, அதே தெருவில் நின்று உன்னைய வாடி போடிங்கிறா. மத்த மாமியாருக்கு கையை கட்டி அத்தை நொத்தைன்னு பேசுறவளும் வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு நாலு மூலைக்குள்ள வாடி போடின்னு மனசுக்குள்ள பேசிக்கிட்டு தான் இருக்காளுங்க. என்ன ஓ மருமக கொஞ்சம் தைரியசாலின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க. ஏய் ஆடி வனரோசா, எங்கடி எங்க உன் கூட சுத்திக்கிட்டு திரும்பி அந்த குண்டு பொம்பளை தண்ணி அள்ளிட்டு வந்து தலையில ஊத்த சொன்னேன், எங்க என்ன ஆளை காணா?
ஐயா, ஆத்தா, ஆத்தா, எங்க கூட சுத்தி இருக்கிறவள அந்த வனந்த மனசி நெட்டவள்ளி, அவ அப்படி இப்படின்னு விளையாடுறதுனால நான் உங்களை சந்தேகப்பட்டுப்புட்டேன். அவ உடம்புல நீங்க ஏன் வந்தீங்க சொல்லுங்க? நல்ல இந்த அமைதியா இருக்க உடம்புல வந்திருந்தா நம்பி இருப்பான். அவ ஒரு விளையாட்டு புத்தி, அதனால சொன்னேன். மன்னிச்சு போருங்க, மன்னிச்சு போருங்க ஆத்தா. தண்ணியா காலு எல்லாம் வலிக்குது, தண்ணி ஊத்த சொல்றீங்களே. சரி ஊத்திரேன், ஊத்திரேன், ஒண்ணும் பிரச்சனை இல்லாத. தண்ணி தானே ஊத்தி போடுமா. எங்க பிரச்சனை எல்லாம் சரியா போகணும். எங்கிட்டு போனாலும் பிரச்சனை பிரச்சனைன்னு இதுவாவே போயிட்டு இருக்குது. சரி பண்ணிடுறீங்களா? சரி பண்ணி தந்தா.
அடியே, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிய? நல்லா சந்தோஷமா இருந்தா மட்டும் பீச்சுக்கு போறது, பார்க்குக்கு போறது, படத்துக்கு போறது. ஏதாவது கஷ்டம் வந்தா மட்டும் ஆத்தா ஆத்தான்னு அலறி அடிச்சு கதறிட்டு என் காலிலே வந்து கடையா கிடக்கிறது. ஏதாவது வேணும்னா மட்டும் என்னை சுத்தி சுத்தி வாருது. நான் அது நல்லது பண்றேன், இது நல்லது பண்றேன், அப்படி பண்றேன், இப்படி பண்றேன் பெருமை பீத்திக்கிறதுக்காக. சரி இல்லடி, நீங்க சரி இல்ல.
ஆத்தா, ஆத்தா, நான் கஷ்ட நஷ்டத்திலே நான் உங்களை தான் ஆத்தா நினைப்பேன். இவளுக்கு மத்தவங்க எப்படியோ தெரியல, எனக்கு எப்போதுமே நீ ஒண்ணுதான் ஆத்தா. அடி அடி, நீ ஏதாவது சொல்லுடி, சொல்லுடி. ஆத்தா இருக்கிறது கோபம் ஆகுதுடி வனரோசா. சொல்ல முடியும், அப்படி இல்லைன்னு மன்னிப்பு கேளு முடி. அப்படி இருக்க மாட்டேன்னு ஆகுது சொல்லுடி.
ஆத்தா அருள்வாக்கு அடுத்து மலையேற போறதுக்குள்ள யாருக்கு என்ன வேணும்னு கேளுங்கடி, கேளுங்க. நீ தானே வனரோசா, நீ தானே தீச்சட்டி எடுத்துட்டு தூக்கிட்டு வந்தவ, உனக்கு என்ன வேணும் கேளு.
கேட்டவா, கேட்டவா? அது வந்து ஆத்தா, திடீர்னு என்ன வேணும்னு கேட்டவனே வாய்க்குள்ள ஒண்ணும் வரலையே. கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு டைம் கொடுக்க கூடாது. டைம் இப்படி திருப்பி கேக்குறீங்களே, ஒண்ணும் வர மாட்டேங்குதே சொல்றதுக்கு.
என்னடி பதட்டம், என்ன பதட்டம்? நான் கேட்டதுக்கு பதில சொல்ல போறியா இல்லையா? உனக்கு என்ன வேணும்?
அது ஒண்ணும் இல்ல ஆத்தா. யார் எனக்கு திடுதிப்புன்னு வந்து எதிர்பார்க்காத நேரத்துல திடுதிப்புன்னு கேள்வி கேட்டா எனக்கு வந்து வாய் உளரும் ஆத்தா, உளரும். அதனால என்ன என் குத்த போற எல்லாத்தையும் உன் கால்ல கொட்டி போறேன், எல்லாத்தையும் சரி பண்ணி போறேன். ஆத்தா, எப்படி நான் சொல்லுவேன்? வாழ்க்கை ஒரே கஷ்டமா போயிட்டு இருக்குது ஆத்தா. இருக்கிறதுக்கு ஒரு வீடும் இல்ல, வாசம் இல்ல, நல்ல வேலையும் இல்ல, வெட்டியும் இல்ல. வாழ்க்கை போன திசையில அதுதாம போகுது. இந்த மாமியார் ஆஸ்பத்திரியில போய் அதுதாம படுத்துட்டு கிடக்குது. இப்படி இருந்தா என்ன பண்ணுவேன் ஆத்தா? ஒண்ணுமே இல்ல ஆத்தா, எல்லாமே கஷ்டமா தான் ஆத்தா இருக்குது.
ஒண்ணுமில்ல, ஒண்ணுமில்லையா? என்ன இருக்கிற பிரச்சனையை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கிய? உனக்கு எந்த சந்தோஷமும் இல்லையாடி? இல்லையா? சந்தோஷத்தையும் சொல்லுடி. எப்ப பார்த்தாலும் கஷ்டம் பிரச்சனையிலே சொல்லி அழுதுகிட்டு இருக்கியே.
என்கிட்ட ஒண்ணும் இல்லையே, என்கிட்ட ஒண்ணுமே இல்ல ஆத்தா. கஷ்டம் தவிர வேற என்ன என்கிட்ட இருக்குது? நீ தான் சந்தோஷத்தை அள்ளி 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 இனிமே தரணும்.
அடியே, அவங்க குழந்தை இல்லாம எத்தனை பேரோ என்னை தேடி வந்துகிட்டு இருக்காங்க. உனக்கு குழந்தைய கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்தா எதுவும் இல்லை எதுவும் இல்லைன்னு சொல்லுவியா? உனக்கு ஒரு கஷ்டப்பட்டாலும் உன்னை சுத்தி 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 வர்ற உன் புருஷன் கூட இருக்கிறேன், அது உனக்கு பெருசா தெரியலையா? உன் மாமியா உன்னை அப்படி இப்படி அங்கிட்டு கூட உன்னை ஏதாவது சொல்லி தெரிஞ்சாலும் உனக்கு ஒண்ணுனா நெஞ்ச நிமித்திக்கிட்டு உயிரை கொடுக்க வந்து நிக்குதே மாமியா, அது உனக்கு சந்தோஷம் இல்லையா? சொல்லுடி சொல்லு, இதெல்லாம் உனக்கு வாழ்க்கையில சந்தோஷம் இல்லையா?
ஐயோ, ஆமா, என் வாழ்க்கையில தான் இப்படி சந்தோஷம் இருக்குதே. ஆத்தா, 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 சந்தோஷமா தான் இருக்குது, இருக்குது, இம்புட்டு இருக்குதே. இல்லாததை நினைச்சு நினைச்சு இருக்கிறத மறந்து போயிட்டேன் பாத்தியா ஆத்தா? இருக்கிறது சுத்தமாவே ஞாபகம் இல்லாம இப்படி சந்தோஷமே இல்ல, சந்தோஷமே இல்ல, புலம்பி தள்ளிக்கிட்டு திரிஞ்சனே. இருக்காத்தா, சந்தோஷமா தான் இருக்காத்தா. கிழவிய மட்டும் ஒரே ஒரு அப்ளிகேஷன் போடுறேன். உன் கிழவிய மட்டும் நல்லபடியா பொழைச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருந்தாத்தா. அதை மட்டும் கேட்கிறேன், அதை மட்டும் கேட்கிறேன். மத்ததெல்லாம் ஒண்ணு ஒண்ணா, ஒண்ணு ஒண்ணு, ஒண்ணு ஒண்ணா, வீடு வாசல் வேலை வசதி வாய்ப்பு எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா அப்புறம் அப்புறம் பண்ணி கூடாதா?
புரியுதா? இப்ப புரியுதாடி? வாழ்க்கை எம்பட பெரிய வட்டம், அதுக்குள்ள பாதி சந்தோஷம் இருக்குன்னா பாதி கொஞ்சம் தாண்டி கவலை இருக்குது. எப்ப பார்த்தாலும் கஷ்டம் கவலைன்னு புலம்பல், இப்படியே உன் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி புலம்புவியா? யார்ட்டையும் கஷ்டப்படுவியா? சந்தோஷம் தெரிஞ்சு சந்தோஷமா இருக்கணும்.
புரியுது புரியுது.
ரோஸ், ரோஸ், வாங்கி வந்துட்டேன். கூல் வாங்கி வந்துட்டேன். எங்க எங்க நெட்டு எங்க நெட்டு எங்க?
என்னங்க நெட்டு தானே? அந்த உட்கார்ந்திருக்காங்க, அந்த உட்கார்ந்திருக்கா, அங்க போய் பாருங்க. தம்பி.
இருங்க மைனி, இருங்க மைனி. பாவம் நெட்டு அவசரப்பட்டுக்கிட்டு இருந்தா அந்த கொடுத்துட்டு வந்துடுறேன், கொடுத்துட்டு வந்துடுறேன். இருங்க மைனி.
இப்போ டவுட்டாவே இருக்குது. நெட்டு எப்ப பார்த்தா புலம்பாத, அழுகாத, கஷ்டப்படாதேன்னு சொல்லுவா. ஒருவேளை நம்ம புலம்ப கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு சாமி மாதிரி வந்து நடிச்சு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஆரம்பம் பார்க்க சொன்னாலோ, நம்ம புருஷனை அனுப்பி பாப்போம், கண்டுபிடிச்சு விடுவாரு. சுருளியா கொக்கா அதெல்லாம் கண்டுபிடிச்சு நெட்ட வழியா ஆத்தாவான்னு இப்ப தெரியும்ல. அடி வனரோசா, அவனே ஒரு மாதிரி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்க. என் தம்பியை போ போன்னு சொல்றேன். இது வேற வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காதே. ஏதாவது நெட்டு கொட்டு வம்பா இழுக்க போகுது, நக்கல் அடிக்க போகுது. அப்புறம் பாரு, ஆத்தா வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு விட போகுது உன் புருஷனே. எக்கா போட்டுக்க போட்டுக்க, விடுக்கா விடுக்கா விடுக்கோ. எக்கா நம்ம தான் சந்தேகப்பட்டா ஏன் சந்தேகப்படுறிய, பிராடு சொல்றிய அப்படின்னு சொல்லிவிட்டு என் பனிஷ்மெண்ட் கொடுக்க அவன் பயமுறுத்துறா. பாப்போம், அவர் போய் பேசி பார்க்கட்டும். என்ன எப்படி எப்படி பேசுறா, அவன் எப்படி பேசுறான்னு தெரியும்ல. நம்ம இங்க ஒழிச்சுக்கிறோம் வாரியா.